பாடல் நான்கு. ஓரவொட்டார் ஒன்றை உண்ணவொட்டார் மலரிட்டுணதால் சேரவொட்டா ரைவர் செய்வதென் யான்சென்று தேவர் உய்யச் சோர நிட்டூரனைச் சூரனைக் காருடல் சோரிகக்கக் கூரகட்டார் இயட்டோரிமைப் போதினிற் கொன்றவனே. பதவுரை: அயனரியாதி அமரர்கள் அல்லல் நீங்கிப் பிழைக்க படை வீரருடன் புறப்பட்டுப் போய் திருட்டுத்தனமுடைய கொடுமையைச் செய்பவனாகிய சூரபன்மனை கரிய உடம்பிலிருந்து இரத்தம் கக்குமாறு கூர்மை பொருந்திய வேற்படையைச் செலுத்தி ஒரு கண நேரத்திற்குள் சங்கரித்தவரே. மெய், வாய், கண், நாசி, செவி என்ற புலன்களாகிய ஐவர் தேவரீரது திருவடிப் பெருமைகளை ஆராய விடார். ஒரு பொருளாகிய ஓமெனும் எழுத்தை நினைக்க விடார். நறுமலர்களால் அர்ச்சித்து தேவரீருடைய திருவடித் தாமரைகளை அடைய விடார். அடியேன் என்ன செய்வது? விரிவுரை: ஒன்று என்பது ஒரு பரம்பொருளாகிய இறைவன் என்றும் பொருள்படும். மேலும் ஒன்று என்பது ஓரவொட்டார் என்பதற்கும் உண்ணவொட்டார் என்பதற்கும் சேர்ந்து பொருள்படும். ஒன்றை ஓரவொட்டார், ஒன்றை உண்ணவொட்டார் என வரும். ஓர்தலும் உண்ணுதலும் மனத்தாற் செய்யும் தொண்டு. உண்ணுதல் என்பது புலன்களை ஒருவழிப்பட்டுத் தியானித்தல். இறைவனுடைய திருவடியில் மலரிட்டு வணங்குதல் காயத்தாற் செய்யும் தொண்டு. உண்பதன் முன் மலர்பறித்திட்டுண்ணாராகில் அரியற்றார் பிறந்தவா றேதோவெண்ணில் பெருநோய்கள் மிக நலியப் பெயர்த்துஞ் செத்துப் பிறப்பதற்கே தொழிலாகி இறக்கின்றாரே. அப்பர் சுவாமிகளின் வாக்கு. காவிக் கமலக் கழலுடன் சேர்த்தெனைக் காத்தருள்வாய். அலங்காரம் வாக்கு. பிறவிப் பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க் கியாண்டு மிடும்பை இல. பொதுமறை வாக்கு. ஆன்மாவாகிய கொடிக்கு இறைவனுடைய திருவடித் தாமரையே கொழு கொம்பாகும். இறைவனடி சேர்ந்தார்க்கே துன்ப நீக்கமும் இன்ப ஆக்கமும் உண்டாகும். இறைவனடி சேர்ந்தாரே பிறவிப் பெருங்கடல் நீந்துவர். இறைவனடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடரெய்தாது. ஐம்புலன்களாகிய அறிவிலிகள் தேவரீருடைய புகழை ஆராயவும் தேவரீரது திருவடியை நினைக்கவும் மலரிட்டு வணங்கி உமது திருவடியைச் சந்திக்கவும் தடை செய்து அடியேனைக் கெடுக்கின்றனர். இந்தக் கொடுமைக்கு அடியேன் என்ன செய்வது? என்று ஏங்குகின்றனர். திருவிசைப்பா பாடல். இவ்வரும் பிறவிப் பௌவநீர் நீந்தும் ஏழையேற் கென்னுடன் பிறந்த ஐவரும் பகையே. தீவினை புரிந்து கொடுமையுடன் தீங்கிழைக்கும் வேடர் போல் ஐம்புலன்களும் பலவழிப்படுத்தி இறைவனுடைய திருவடியைச் சாரவொட்டாது அல்லற்படுத்துகின்றன. புலன்களை வேடர் என்பதற்குச் சான்று வருமாறு. ஐம்புல வேடரின் அயர்ந்தனை வளர்ந்தெனத் தம்முதல் குருவுமாய்த் தவத்தினில் உணர்த்த விட்டண்ணிய மின்மையில் அரன்கழல் செலுமே. சிவஞான போதம் எட்டாம் சூத்திரம். நெடுங்காலம் தவமிருந்து வச்சிரப் பேருடம்பு பெற்ற சூரபன்மனை வேலாயுதம் பிளந்த போது அவனுடைய வச்சிர யாக்கினின்று குபீர் குபீர் என்று உதிர வெள்ளம் பெருகியோடியது. சூரனது உடலை வேற்படையே அன்றிப் பிளக்கும் ஆற்றல் படைத்த படைக்கலமும் வேறு உளதோ? இல்லை. கருத்துரை: தேவர் உய்யுமாறு கணப்போதில் சூரபன்மனை அழித்த வேலாயுதரே! புலன்களாகிய ஐவர் தேவரீருடைய புகழை ஆராயவும், நினைக்கவும், மலர்கொடு உமது திருவடியைச் சேரவும் விடாமல் என்னை அவமாக்குகின்றனர். இதற்கு அடியேன் என் செய்வது? கூறி அருள்வீர்.